தானா, கடவுள் தந்த பாடம் தானா. காலம் செய்த கோலம் தானா, கடவுள் தந்த பாடம் தானா. ஏனோ என் வாழ்க்கை மாறி அழிந்து போனதே. காலம் செய்த கோலம் தானா, கடவுள் தந்த பாடம் தானா. வாழ்க்கை மாறுமா, விதி என்னவாகும்? நேரில் நானும் அமர்ந்தேன் ஒரு கோவில் சேரும் பொழுது, அந்த கோவிலில் மணி வாசலை பாதை மாறி போகும் போது ஆ, ஊரு வந்து சேராதோ.
பாதை மாறி போகும் போது ஊரு வந்து சேராது.
பாதை மாறி போகும் போது ஊரு வந்து சேராதோ. தாளம் மாறி போடும் போது ராகம் தோன்றாதோ. ஏனோ என் வாழ்க்கை மாறி அழிந்து போனதே. என்னவாகுமோ? நேரில் நானும் அமர்ந்தேன் ஒரு கோவில் சேரும் பொழுது, அந்த கோவிலில் மணி வாசலை மூடுதல் முறையோ.
ஆண்டவா இறைவா, என்னுடைய வாழ்க்கை இப்படிதான் இருந்து போக வேண்டுமா? இதற்கு மேற்பட்டு இந்த உலகத்தில் உயிரோடு இருக்கக்கூடாது. அதோ தெரிகின்றதே மலை உச்சி, அங்கு சென்று என் உயிரை விட்டு விடுகின்றேன். ஆண்டவா இறைவா.
தங்கா சுகந்தி, சுகந்தி அம்மா, உன்னை பிரிந்து நான் படும் பாட்டை சொல்லி தீர்க்க முடியவில்லையே அம்மா. உன்னை பிரிந்து இந்த உலகத்தில் நான் எதற்காக உயிரோடு வாழ வேண்டும் சுகந்தி? இந்த உலகத்தில் உறவு என்று சொல்லிக்க யாருமே கிடையாது அம்மா. என்னை அனாதையாக விட்டு சென்று விட்டாயே அம்மா. சுகந்தி, நீ எங்கம்மா இருக்க? நீ எங்கம்மா இருக்க சுகந்தி? தங்கச்சி, மாலை கருக்களில் சோலை கரு ஏவாடுதோ, மாலை கருக்களில் சோலை கரு ஏவாடுதோ, ஓடி வந்து காதல் பரப்பர நான் தேடுதோ, கண்ணுக்குள்ளே வா வா, உள்ளே போ போ, கண்ணுக்குள்ளே வா வா, உள்ளே போ போ, என் ஜீவனே.
மாலை கருக்களில் சோலை கருங்கோ ஏ வாடுதோ.
மரணத்தில் இல்லாத துன்பம் ஒன்று கண்ணீரில் வந்ததம்மா. மரணத்தில் இல்லாத துன்பம் ஒன்று கண்ணீரில் வந்ததம்மா. உறவொன்று நீ சொன்ன சொல்ல நம்பி இந்த உயிரொன்று வாழுதம்மா. நீ சிரித்தா பூவிரும் நீ அணைத்தா தேசிதாரும் கண்ணே நீ வாடாத நல்ல மனம், கண்ணீரை தாங்காதோ இந்த மனம் வாதேவியே.
மாலை கருக்களில் சோலை கருங்கோய் ஏவாடுதோ.
உன்னோட கண்ணுக்குள் கண்ண வைத்து உறவொன்று கண்டு கொண்டே,
உறவென்று கண்டு கொண்டே
உன்னோட நெஞ்சுக்குள் நெஞ்ச வைத்து இந்த உசுரொன்னு வாழுதம்மா. நீ சிரித்தா பூவுதிரும், நீ அணைத்தா தேசிதாரும். செவ்வந்தி பூவுக்கு சோகம் என்ன, சிங்கார கண்ணுக்கு மேகம் என்ன, நீ சொல்லம்மா.
மாலை கருக்களில் சோலை கருங்கோ ஏவாடுதோ. ஜோடி கிளி ரெண்டு பாடி பறந்த தேடுதோ.
ஆண்டவா, இறைவா, நல்லவர் வாழக்கூடாது என்பதுதான் இந்த நாட்டின் தலையெழுத்தா? உள்ளத்திலே வஞ்சமும் உதட்டிலே பஞ்சபந்த சிந்த பேசும் கையவர்கள் அல்லவா இந்த நாட்டில் வாழ்கின்றார்கள். நான் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லையே, சின்ன சின்ன வயதிலிருந்து யாருக்கும் துரோகம் செய்யவில்லையே. ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை என்று என் தங்கையை சீரும் சிறப்பு வளர்த்தேனே. படுபாவி நாட்டு அமைச்சன் என் தங்கையை கற்பழித்து கொலை செய்து விட்டானே. இந்த உலகத்தில் உறவு என்று சொல்லிக்க யாருமே கிடையாதே தங்கா. இந்த அண்ணன் உயிர் வாழ்ந்ததே உனக்காகத்தானம்மா, இந்த அண்ணன் உயிர் வாழ்ந்ததே உனக்காகத்தானம்மா. வேண்டாம்மா, போதும், இந்த பொல்லாத உலகத்தில் வாழ்ந்தது போதும்மா. இனிமே இந்த உலகத்தில் வாழவே கூடாது. தங்கா, நீ எங்கு சென்றாயோ அங்கு இந்த அண்ணன் வரம்மா. இந்த மண்ணில் தான் நமக்கு வாழ்வதற்கு இடம் கிடையாது. அந்த விண்ணிலாவது நாம் இருவரும் அண்ணன் தங்கையாக வாழலாமா? நீ எங்கு சென்றாயோ அங்கு இந்த அண்ணன் வர, என்னை அன்போடு ஏற்றுக்கொள் தங்கா.
என்ன இது? என் தங்கச்சி இல்லாத இந்த உலகத்தில் வாழக்கூடாது என்ற முடிவுக்கு வந்தேன். என் உயிரையே துறக்க துணிந்தேனே. யாரோ ஒரு பெண் அழுது கொண்டே மலை உச்சிக்கு செல்கின்றாளே, பாவம், யார் பெற்ற மகளோ தெரியவில்லை. ஏன் தங்கச்சி தான் என்னால காப்பாற்ற முடியல, அந்த மங்கையாவது காப்பாற்றுகின்றேன். அம்மா போகாதீங்க, நில்லுங்க. அம்மா
அப்பா, விட்டு விட்டேன் தந்தையே. அப்பா, எங்கிருந்த போதும் உன்னை மறக்க முடியுமா? என் நினைவை உன்னிடத்தில் பிரிக்க முடியுமா? உன்னை மறக்க முடியுமா? அப்பா, எங்கிருந்த போதும் உன்னை மறக்க முடியுமா? என் நினைவை உன்னிடத்தில் பிரிக்க முடியுமா? இருந்த போதும் உன்னை மறக்க முடியுமா? கண்கள் காணும் கனவினிலே உன்முகம் பார்த்தேன். காற்றிலாடும் ரோஜா பூ சிவந்து சிரிப்பேன். கண்கள் காணும் கனவினிலே உன்முகம் பார்த்தேன். காற்றிலாடும் ரோஜா பூ சிவந்து சிரிப்பேன். அன்பு உண்மையாய் வந்து உன்னை அழைப்பேன். அன்பு உண்மையாய் வந்து உன்னை அழைப்பேன். அதுவரை வாழ்வினில்
மறக்க முடியுமா?
அம்மா நில்லுங்க, நில்லுங்க, நில்லுங்க. பாவம், அவருடைய வாழ்க்கையில் நேர்ந்த துயரம் என்னவென்று தெரியவில்லையே. அங்கிருந்து விழுந்தா அந்த பெண்ணை உயிரோடு பார்க்கவே முடியாது. எப்படியாக அந்த பெண்ணை காப்பாற்றி ஆக வேண்டும். அம்மா போகாதீங்க.
பூவும் இல்லை பொட்டுமில்லை புன்னகை இல்லை. நீ இல்லாத வாழ்வினிலே சந்தோஷமில்லை.
நீ இல்லாத உலகத்திலே சந்தோஷமில்லை.
பூவும் இல்லை பொட்டுமில்லை புன்னகை இல்லை இல்லாத உலகத்தில் சந்தோஷமில்லை, வாழ்வும் இல்லை, வசந்தமில்லை, நிம்மதி இல்லை.
இல்லை, நிம்மதி இல்லை.
வாழ்வும் இல்லை, வசந்தமில்லை, நிம்மதி இல்லை. அதுவரை வாழ்வில் இன்பமும் இல்லை. ஆண்டவா இறைவா, நான் யாருக்கு என்ன பாவம் செய்தேன்? நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன்? என்னுடைய வாழ்க்கை எந்த சிறிய வயதில் அதற்கு நான் இப்பேற்பட்ட துன்பத்திற்கு ஆளாக வேண்டும் ஆண்டவா. உடன் பிறந்த அண்ணனை பிரிந்து பெற்றெடுத்த தாய் தந்தை இழந்து யாரும் மற்ற அனாதையாக இருக்கின்றேனே. எனக்கு சந்தனம் சொல்லிக்க கூட யாரும் கிடையாது ஆண்டவா. எதற்காக இந்த உலகத்தில் நான் உயிர் வாழ வேண்டும்? யாருக்காக இந்த உலகத்தில் நான் உயிர் வாழ வேண்டும்? யாருக்காகவும் உயிர் வாழக்கூடாது. இப்பொழுதே என் உயிரை விட்டு விடுகின்றேன் ஆண்டவா இறைவா.
அம்மா நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. ஐயோ, என்ன வம்பா போச்சே. நான் மட்டும் வராமல் இருந்திருந்தால் இந்நேரம் இந்த பெண்ணின் உயிரே பறிபோயிருக்குமே. அம்மா, நீங்க யாரம்மா? எந்த நாடம்மா? எதற்காக உங்களை சொல்லுறீங்க?
ஐயா, இந்த உலகத்தில் நான் வாழ பிறந்தவள் அல்ல, இந்த உலகத்தில் நான் சாகத்தான் பிறந்தவள்.
இந்த உலகத்தில் சாக பிறந்தவளா?
ஆமா
அம்மா, துன்பத்தை கண்டு ஒவ்வொருவரும் இறந்து விட்டால் இந்த உலகத்தில் யாருமே உயிரோடு வாழவே முடியாது. ஆமா, நீங்கள் யார், எந்த நாடு? உண்மை உரைத்தால் ஏதோ என்னால முடிஞ்ச உதவி உனக்கு செய்கிறம்மா.
ஐயா, நான் ஒரு நாட்டு இளவரசி.
ஒரு நாட்டு இளவரசி. எந்த நாடு?
இதோ தெரிகின்றதே மகேந்திராபுரி நாடு.
மகேந்திரபுரி நாடா?
அந்த மகேந்திராபுரி நாட்டு இளவரசி என்னுடைய பெயர் தான் மகேஷ். அடா பாவி, யாருடைய முகத்தை விழிக்க கூடாது என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேனோ, உன்னுடைய முகத்தை பார்க்க வேண்டுமா? உன் முகத்தை பார்க்க வேண்டுமாடா பாவி. உன் ஒருவனால் தான் எனக்கு இப்பேற்பட்ட நிலைமையே வந்ததடா பாவி.
நான் பாவி. உடைய உயிரை காப்பாற்றின நான் பாவி. உன்னை சொல்லி குற்றமே கிடையாது. இந்த உலகமே அப்படிதான் இருக்குது. நல்லவங்களுக்கு எங்க காலமா இருக்குது? முள்ள மாறி முடிச்சவைக்கு தில்லு முழு பண்றவங்க தான் காலமா இருக்குது. நல்லவனா வாழ்ந்தாலும் இந்த உலகமே ஏற்றுக்காது. அடி பாவி, நயவஞ்சகி, நச்சு பாம்பு, உன்னைய நான் காப்பாற்றிருக்கணும். நாட்டில் எத்தனையோ ஏழை எளிய மக்கள் வாழ வழி இல்லாம தவித்துக் கொண்டிருக்காங்க. அவர்களெல்லாம் காப்பாற்றாமல் இந்த படுபாவியை காப்பாற்ற நினைக்கும் போது என் மனமானதை வெடிக்குதடி. ஆமா, என்னால் உனக்கு இந்த நிலையா?
ஆமா, காரணமா முன்பொரு சமயத்திலே இந்நாட்டு அமைச்சர் கருணாவின் உன்னுடைய தங்கையை கற்பழித்து கொலை செய்து விட்டான் என்று நீதிமன்றத்திற்கு கொண்டு வந்து என் தந்தையிடம் நீ நீதி கேட்டாய்.
காரணம்,
என்னுடைய தந்தை சரியான நீதி வழங்கவில்லை என்று அன்று என் குடும்பத்திற்கு நீ பெருத்த சாபத்தை கொடுத்தாயே. அன்று நீ கொடுத்த சாபம் என்று பழித்து விட்டதடா பாவி.
நான் கொடுத்த சாபம் பழித்து விட்டதா?
ஆமாம், உடன் பிறந்த அண்ணனை பிரிந்து
புரியலையே.
பெற்றெடுத்த தாய் இழந்து தந்தை இழந்து யாருமற்ற அனாதையாக இருக்கின்றனடா. அன்று இந்த ஏழை கொடுத்த சாபம் பழுத்து விட்டது அப்பாவி. செய்யாத தவறுக்கு நான் தண்டனை அனுபவித்துக் கொண்டு வருகின்றேன். என் நாட்டு அமைச்சர் சூழ்ச்சி செய்து பால் விஷம் கலந்து என்னுடைய தந்தையை கொன்று விட்டான் அப்பாவி.
உன்னுடைய தந்தை இருந்துட்டானா?
ஆமா
உன்னுடைய தந்தை செத்துட்டானா?
ஆமா,
<laughs> இப்பதானே எனக்கு மனசு சந்தோஷமா இருக்கின்றது. ஒரு மன்னனாக ஆட்சி செய்ய வேண்டும் என்றால் நீதி நெறி தவறாமல் ஆட்சி செய்யணும். நல்லது கெட்டது என்று அலசி ஆராய்ஞ்சு ஆட்சி செய்யணும். அவனுக்கு எதுவுமே சுய புத்தியும் கிடையாது, சொந்த புத்தியும் கிடையாது அந்த நாட்டு மன்னனுக்கு.
போதும் நிறுத்துங்களுடைய வார்த்தைகள்.
ஏய் அடி பாவி, எப்படியோ இந்த ஏழை தந்த சாபம் உடைய குடும்பமே சின்னாபனமாகிவிட்டது. நீ முதல் கொண்டு நீ எக்கன கட்டுப்பட்டு போடி.
ஐயா இங்க பாருங்கள் ஐயா.
ஐயாவா?
ஆமா, அது மட்டுமா,
இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் வாடா போடா பாடின்னு சொன்னா இப்ப ஐயாவா?
நீதிமன்றத்தில் உங்களுடைய முகத்தை கூட நான் பார்க்கவில்லை.
ஆ
உன் மீது நான் காதல் முகம் கொண்டேனா?
காதலா?
உன் மீது நான் ஆசைப்பட்டேனா? இப்படியெல்லாம் பழி சுமத்தி இந்த நாட்டை விட்டு என்னை துரத்து விட்டார்கள். என்ன செய்வது? எல்லாம் என்னுடைய தலைவிதி. இங்க பாருங்க, யாருமற்ற அனாதையாக இருக்கின்றேன். உடன் பிறந்த அண்ணனை பிரிந்து, பெற்றெடுத்த தாய் தந்தை இழந்து, எதற்காக இந்த உலகத்தில் உயிர் வாழ வேண்டும், வாழக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த மலை உச்சிக்கு வந்து என் உயிரையும் விட துணிந்தேன். அப்படி என் உயிரை விடும் சமயத்தில் என்னை காப்பாற்றி எனக்கு மறுவாழ்வு கொடுத்து விட்டீர்கள். அதனால என்னங்க, என் உடல் பொருள் ஆவி அனைத்தும், ஏன் என் வாழ்வே உனக்காக, என் வாழ்வே உனக்காக.
ஐயோ, என்ன வம்பா போச்சே! இங்க வந்ததே தவறாகி போய்விட்டது. ஏதோ என் கண்ணெதிரே ஒரு பெண்ணின் உயிர் போக கூடாது என்று உன்னை காப்பாற்றினேன். அதற்காக என்ன காதலிப்பதா? உடைய வாழ்வே எனக்கா? ஐயோ, இந்த காதெல்லாம் எனக்கு பிடிக்காதே.
நிஜமாவா? ஏங்க அப்படி சொல்றீங்க? வாழ்ந்தால் உன்னோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு மாண்டு மடிந்து விடுவேன்.
மகேஸ்வரி, என்னை காதலிப்பதாக பழி சுமத்தி நாட்டை விட்டே துரத்தி விட்டார்களா? நீ இந்த நிலைக்கு ஆளானதுக்கு காரணமே நானா?
ஆமா,
ஐயோ, அதை நினைக்கும் போதே என் மனமானது வலிக்கிறது. நான் யாருக்கும் எவ்வித தீங்கும் செய்யவில்லையே. என்னால் ஒரு பெண்ணுக்கு இந்த நிலை என்று நினைக்கும் போது என் மனமானதே வலிக்கின்றது.
அப்ப நான் மட்டும் யாருக்கு நான் தீங்கு செய்தனா என்ன?
மகேஸ்வரி, உண்மையிலேயே காதலிக்கின்றாயா?
ஆமா, உண்மையாகதான், நிச்சயமாக.
உண்மையாகவா? நிச்சயமாகவா? மகேஸ்வரி, ஏன் தங்கச்சி இல்லாத இந்த உலகத்தில் வாழக்கூடாது என்ற முடிவுக்கு வந்தேன். ஆனால் உன்னை பார்த்ததோ இந்த மண்ணில் சிறிது காலம் வாழ வேண்டும் என்று எனக்கும் ஆசை வந்து விட்டது. வாழ்க்கையே இல்லை என்று மன வேதனையோடு வந்தேன். என்னுடைய வாழ்க்கையை வளமாக்க வந்த வஞ்சிக்கொடியை இப்படிப்பட்ட அழகு தேவதை எனக்கு துணையாக கிடைக்க போன ஜென்மத்தில் நான் புண்ணியம் அல்லவா செய்திருக்கிறேன்.
உங்களை விட்டு ஒரு நொடி கூட பிரியக்கூடாதுங்க. வாழ்ந்தால் உன்னோடு சந்தோஷமாக வாழ வேண்டும், இல்லை என்றால் இந்த உலகத்தில் மாண்டு மடிந்து விட வேண்டும்.
எப்படி எப்படி
வாழ்ந்தால் உன்னோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு.
ஐயோ
அத்தான், உங்களுடைய திருமுகத்தை பார்க்கும் பொழுது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
பார்க்கும் பொழுது.